Hey cuties, welcome back to my channel. After long time நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி என்னென்ன பண்ணணும், மாட்டுப்பொங்கலை எப்படி செலிப்ரேட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடுகளுக்கு தண்ணியை பிடிச்சி வைங்கடான்னா ரெண்டு பேரும் நின்று சண்டை போட்டுட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சொன்னால் கொஞ்சம் கூட கேட்க மாட்றாங்க.
தண்ணீர் ஏ இருக்கலாம்மா, பொண்ணு இருக்கலாம். வாங்க.
அப்பாவும் பையனும் சேர்ந்து தான் மாடு கழுவிட்டு இருக்காங்க. இதுதான் புதுசாக வாங்கின மாடு. புது மாடுன்றதுனால நிற்கவே இல்லை. ரொம்ப கையில் முக்குனாங்கயிறை பிடிச்சிக்கிட்டு தான் கழுவிட்டு இருந்தாங்க. மாடும் புது இடம் அப்படின்றதுனால ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்துச்சு. அவங்க அப்பாவும் தம்பியும் குளிச்சு விடுறத பார்த்துட்டு மாட்டுக்கு வலிக்க போகுதுன்னு நானும் பாப்பாவும் போய் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் அவ்வளோ மெதுவாக தேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க.
வா.
மாட்டை தேய்ச்சி குளிச்சு விடுங்கன்னா மாட்டுக்கு வலிக்காது, உங்களுக்கு வலிக்காது.
சின்ன தப்பு.
ஆ, என்னடா பண்ணுற தம்பி?
குடிச்சிருக்கு.
உக்கா என்ன பண்ணுற?
சும்மா நிற்கிறேன்.
மாட்டுட்ட போய் முத்தம் வந்துச்சு. சும்மா நின்னா
ஆ, பெஸ்ட்டு. வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு சோம்பேறித்தனம்.
அந்த கல் எடுத்து இந்த
கொம்ப பிடிக்காம கையில போடுறா.
கொம்பு பிடிக்காத சாமி. புதுசாக இருக்குங்காட்டி அது இந்த வேலை பார்க்குது. இவர் பேர் கொக்கோ. இவனை குளிக்க வைக்கிறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் இல்லை, ரொம்ப பாடாப்படுத்திட்டான். குளிச்சு விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் கொம்புக்கு பெயிண்ட் அடிச்சிட்ருக்கோம்.
எந்த தொகுப்புல இருக்கோ?
ஒரு நிமிஷம், நான் அந்த கொம்புக்கு அதுக்கு அது அந்த மாட்டுக்கு அடிக்கணும்னு அடிச்சுக்கலாம்டா. என்ன இது நான் அடிச்சிடுறேன்.
நான் பெயிண்ட் அடிக்கிறேன், நீங்கள் விடுப்பா நான் அடித்து தரேன் அப்படின்னு சொல்ல, மாடு முட்டிருண்டா வேண்டான்னு சொன்னால் கேட்காம நான் அடிக்கிறேன்னு சொல்லி ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டே இருந்தான்.
பெரிய மாட்டாச்சு நான் அடிக்கிறேன்.
எந்த
பெரிய தப்பு நான் அடிக்கிறேன்.
இந்த மாடு நாங்கள் முத முதல்ல வாங்கின மாடு. முத முதல்ல வாங்கினதுனால அவங்க அம்மா பேர் வச்சு வள்ளின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். தம்பி இப்போ இது கம்முன்னு நிற்கும் கொஞ்சம், ஏன்னா அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்க மாடுன்றதுனால நின்றுக்குச்சு. பசிக்குதோ? மாட்டுக்கெல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம். குளிக்கும்போது என்னென்ன பாடுபடுத்தினானோ அதை விட அதிகமாக பொட்டு வைக்கும்போது ரொம்ப பாடாப்படுத்திட்டான் கொக்கோ. ரொம்ப படாத பாடுபடுத்தி அந்த செயினை பிடிச்சி அதுக்கப்புறமா தான் நெத்தியில் பொட்டு வச்சது.
அப்புறம் எதுக்கு குளிக்க வச்சீங்க
அதான்ல பாப்பு பெயிண்ட் அடிக்கணும்னா நாய்.
நான் வாங்கி சிகப்பு பெயிண்ட் அடிக்கணும்னு சொல்லி நான் அடிச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, என்கிட்ட நின்றுச்சு மாடு. நான் கொஞ்சம் இப்போ பார்த்து இது பண்ணிக்கிட்டே அடிக்கவும் அடித்து முடிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் பாப்பா கொண்டு போய் கட்டிட்டாங்க மாட்டை. புது மாடுன்றதுனால ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆல்ரெடி ஆட்டுக்குட்டிலாம் குளிக்க வச்சிட்டோம். மேய்ஞ்சிட்டு இருந்ததுனால அதுக்கப்புறம் அதை பிடிச்சி தண்ணி வச்சு அதுக்கப்புறம் தான் கொம்புக்கு பெயிண்ட் அடித்தோம். இவர் பேர் ஜாக்கி. இவருக்கு குளிக்கிறதுனா பிடிக்கும். ஆனால் என்ன, நம்ம குளிக்க வைக்கும்போது கூண்டுக்குள்ளே நிற்க வச்சு குளிக்க வைக்கணும். விளையாண்டுக்கிட்டே குளிச்சுட்ருப்பான். இன்றைக்கி நான் பக்கத்தில் இருக்கவும் கம்முன்னு நின்று குளிச்சுக்கிட்டு இருக்கு. ஜாக்கியை குளிச்சு விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு குளிச்சுட்டு பொங்கல் சாமான் எடுத்துக்கிட்டு வரணும். வந்து தான் பொங்க வைக்கணும். நானும் அத்தையும் தான் பொங்க வச்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு அவ்வளோவா அடுப்பெரிக்க தெரியாது. அதனால அத்தை கூட வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் பக்கத்துலேயே ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்து எப்போ பொங்கல்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தார். என்னை விட ஆர்வமாக என் பையன்தான் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தான், எங்கே பக்கம் உழுகுதுன்னு. எந்த பக்கம் விழுந்தாலும் ஒரு ஒரு சாமி இதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அது தெரியாது, அத்தைக்கு தான் தெரியும். அதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும்.
அந்த வந்துருச்சா?
என்னது?
ம்.
ஒரு பேரும் இல்ல.
தண்ணியை பார்த்து பொங்கி விட்டது முருகனுக்கு பொங்கிருச்சு.
இது வந்து இப்படி இந்த மூலையா போச்சு. இது வந்து இந்த மூலையா ஒன்று பள்ளி மூலையா போச்சு, ஒன்று இந்த மேற்க போச்சு. ஒரு ரெண்டு சைடு வருது.
அதுக்கப்புறம் சாமி கும்பிட்ற பக்கம் சாணியை கரைச்சி தெளிச்சு விட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஒழுங்காக தெளிக்க வராது, பட் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அதை பிடிச்சி மாற்றி காட்டுங்க.
பின்னாடியே பாருங்கள், பின்னாடி ஒரு கிளிப் வரும். மாட்டுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிவிட்டு அதுக்கு கேக் வெட்டலையான்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
கேக் எங்கே எனக்கு கேக்கெல்லாம் கொடுக்குறது இல்லை.
சாணி போடு.
ஹாப்பி பர்த்டே சாணி கேட்டால் நீ
மாடு கூட கட்டுத்தாரையை அந்தளவுக்கு சுற்றி இருக்காது. தம்பி சுற்றிக்கிட்டே இருந்தான், கரும்பு இது பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் படப்பு ரெடி பண்ணி தேங்காய் பழம்லாம் எடுத்து வச்சு மஞ்சள் பிள்ளையார், சாணி பிள்ளையார், அப்புறம் அந்த சாணி ஒன்று கரைச்சி வச்சாங்க. அதோட நேம் எனக்கு தெரியல. எல்லாமே போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
டைம் சாப்பிடுறேன், ஒரு டைம் சாப்பிட்றேன். நேரம் ஒரு டைம் சாப்பிட்றேன்.
அதுக்கப்புறம் படப்பு போடுற இடத்துல தம்பி நான் தான் பொங்கலுக்கு வெள்ளை வைப்பேன்னு சொல்லி இடையில பூந்து பூந்து வச்சுக்கிட்டு இருந்தான். சரி அவன் ஆசை ஏன் கெடுப்பானேன்னு விட்டுட்டோம், அவன் வச்சுக்கிட்டு இருக்கான். இங்கே வந்து நம்ம அடுப்பெரிச்ச சாம்பல் எடுத்து தான் திண்ணீராக இது பண்ணுவாங்க. அதை தான் வந்து பூஜை பண்ணுறப்போ சூடம் வச்சு காட்டுவாங்க. அதுதான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பாப்பா சாமி கும்பிட்டு நான் சாமி கும்பிட்டு தான் படப்பில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றா வச்சோம்.
இது தெளிச்சிடலாமா?
ரெண்டு மாட்டுக்கு கொக்கோக்கு எல்லாத்துக்கும் வச்சுட்டோம். ஸோ படப்பு எடுத்து ஜாக்கிக்கு மட்டும் கொடுத்து விட்டுட்டோம், போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு. கையில் படப்பை பார்த்ததும் எவ்வளோ வேகமாக வாலாடுறதை பாருங்கள். குளிக்கும்போது அவ்வளோ பாடுபடுத்தினான். கொண்டு வந்த பொருளை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப இருட்டிருச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிட்டு போயிருங்க. அதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.